தன்னோட டீம் தோக்க போகுதுன்னு தெரிஞ்சும் கூட ஆப்போனன்ட் டீம் பிளேயருக்காண்டி குரல் கொடுக்குறாரு பாத்தீங்களா? இந்த மனசு வேற யாருக்குங்க வரும்? நம்மளோட விராட் கோலிக்கு மட்டும்தான் வரும். இப்படிதாங்க நேத்து Virat Kohli பண்ண ஒரு சம்பவத்துக்கு நிறைய பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல வந்து மும்பை ஆர்சிபி அடிச்சு தோச்சு ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க. நேத்து வந்து மும்பை பேட்டிங் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, ரோஹித் சர்மா அவுட் ஆனவுடனே Hardik pandya வந்து பேட்டிங் பண்றதுக்கு வந்தாருங்க. வழக்கம் போல மும்பை ரசிகர்கள் எல்லாருமே ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக கோஷங்களை வந்து எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்த Virat Kohli என்ன பண்ணாருன்னா, வேணாம் வேணாம் இந்த மாதிரிலாம் வந்து சத்தம் போடாதீங்க, அவரும் நம்ம பிளேயர் தானே, பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்னல் வந்து காமிச்சாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இது மாதிரி மனசு யாருக்குங்க வரும்? ஆர்சிபியை மும்பை வந்து அடிச்சு தோச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட ஆப்போனன்ட் டீமுக்காண்டி இந்த அளவுக்கு குரல் கொடுக்குறாரு அப்படின்னா உண்மையில விராட் கோலிக்கு பெரிய மனசுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோலி ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஹர்திக் பாண்டியாவுக்கு மட்டும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணலைங்க. இதுக்கு முன்னாடி அப்படிதான் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு எதிராக வந்து ரசிகர்கள் வந்து கோஷம் எழுப்பிட்டு இருக்கும்போது அப்ப இதே மாதிரிதான் ஒரு விஷயத்த வந்து பண்ணாரு. அதே மாதிரி விராட் கோலிக்கும் நவீன் உல்லக்குக்கும் வந்து பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரிதான் நவீன் உல்லக் வரும்போதெல்லாம் கோலி கோலின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாங்க. அப்பயும் அதே மாதிரியே அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வச்சாரு. இந்த மாதிரி விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் ஒரு பிளேயருக்கு வந்து பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த பிளேயருக்காண்டி குரல் கொடுத்து இந்த மாதிரி சிக்னல் வந்து கொடுப்பாரு. இதே மாதிரிதான் இப்ப ஹர்திக் பாண்டியாவுக்கும் வந்து பண்ணிருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா எந்த பிளேயர் சப்போர்ட் பண்ணாலும் ஹர்திக் பாண்டியாவுக்கு இருக்கிற எதிர்ப்பு வந்து கொஞ்சம் கூட குறையிற மாதிரியே இல்லைங்க. எப்பெல்லாம் அவர் கிரவுண்டுக்கு வராரோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து எதிராக கோஷத்தை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இதே மாதிரிதான் போன மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னா, ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக மும்பை ரசிகர்கள் வந்து கோஷம் எழுப்பிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து பவுண்டரி லைன்ல நின்னுக்கிட்டு ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்த ரோஹித் சர்மா என்ன பண்ணாருன்னா, இதே மாதிரி ஒரு சிக்னலை தான் வந்து கொடுத்தாரு. அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கைய கைய ஆட்டினாரு. அப்பயும் அந்த ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகி நிறைய பேர் ரோஹித் சர்மா வந்து பாராட்டிட்டு வந்தாங்க. எப்படிங்க உங்களால மட்டும் இப்படி இருக்க முடியுது, அவர் என்னன்னா உங்களை வந்து பவுண்டரி லைன் கிட்ட வந்து ஃபீல்டிங் நிக்க வச்சு உங்களை அந்த அளவுக்கு வந்து அலக்களிக்கிறாரு, அங்க ஓடுங்க இங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க வந்து உங்களோட கேப்டனுக்கு எதிராக கோஷங்களை வந்து எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க, உண்மையிலே உங்க மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரோஹித் சர்மா வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு விஷயத்த தான் திரும்ப வந்து Virat Kohli வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே இதை பார்த்துட்டு Virat Kohli ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இவரோட மனசுக்காண்டியாவது ஆர்சிபி இனி வரப்போற மேட்ச் எல்லாம் வந்து வின் பண்ணணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும், இவர் ஒருத்தருக்காண்டியாவது வந்து ஆர்சிபி வந்து கப்படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோலி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே என்னதான் மும்பை ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணாலும் ஹர்திக் பாண்டியாவுக்கு இருக்கிற எதிர்ப்பு மட்டும் கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரி இல்லைங்க. மும்பையிலயாவது வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிர்ப்பு குறையும், இங்கேயாவது குறையும், அங்கேயாவது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எப்ப வந்து மும்பை மேட்ச் வந்து நடக்குதோ அதுல மும்பை ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ Hardik pandya க்கு எதிராக கோஷங்கள் மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இனி வரப்போற மேட்ச்ல இது கம்மியாதான் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.